அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பெரிய புராணத்தில் ஞானசம்பந்தரை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அவர் திரு மயிலாப்பூர்ல இருந்து அந்த பூம்பாவையை எலும்பை பெண்ணாக மாற்றி சிவனேசரிடம் ஒப்படைத்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு நாம் சீர்காழிக்கு செல்லலாம் என்று அடியார்களோடு சீர்காழிக்கு வருகிறார். சிறு சீர்காழிக்கு வரும் வழியிலே இருக்கும் சிவ தலங்களையெல்லாம் பார்த்து பாடி பரவசமாகி பின்னர் சீர்காழிக்கு வருகிறார். சீர்காழிக்கு வரும் வழியில் என்னென்ன ஊரை பார்க்கிறாரு? திருவான்மியூர், திரு இடைச்சுரம், திருக்கழுக்குன்றம், திரு அச்சிறுப்பாக்கம், திருப்புறவார், பனங்காட்டூர், இந்த மாதிரி எல்லாத்தையும் பார்த்துட்டு மனசு சந்தோஷமா சிதம்பரத்துக்கு வந்து சேர்றார். அங்கே ஞான சம்பந்தர் வாராருனோடனே ரொம்ப நல்லா வரவேற்பு நடந்தது. சில காலம் அங்கே தங்கி இருக்கிறார், பாடுகிறார். அந்த தில்லை அம்பல வாணனை எண்ணி எண்ணி பாடி பாடி பூரித்து போகிறார். அப்போ அவருக்கு பதினாறு வயது. சிதம்பரத்துக்கும் சீர்காழிக்கும் பக்கம்தான். ஆனா அந்த சிதம்பரம் நடராஜரை பார்த்து பிரிய மனசு இல்லாம அங்கேயே இருக்கிறார், தங்கி இருக்கிறார், பாடுறார் அடியவர்களோட. இது அவங்க அப்பா சிவபாத இருந்ததற்கு கே செய்தி போயிருது, இங்க வந்திருக்காரு திருஞான சம்பந்தர்னு. அடடா, நம்ம இங்க இங்க இருந்துட்டு நம்ம பார்க்காம இருக்கிறதா வான்னு சொல்லி மனைவியை அழைச்சிட்டு அவர் கிளம்புறாரு. கிளம்புன உடனே அடியார்களும் கூடவே வராங்க. அவரோட அடியார்கள் வந்த உடனே எல்லாருமா சிதம்பரத்துல அவரை அந்த நடராஜ பெருமானையும் சிவகாமி அம்மையும் அருகில் உள்ள அந்த ரங்கநாத பெருமாளையும் தரிசித்து விட்டு அப்படியே அப்ப அப்பெல்லாம் அந்த வைஷ்ணவா சைவாங்கிறது வந்து ரொம்ப பிடிவாதமா இருந்தாங்க. அதனால குறுக்கு சுவர் இருந்ததாம் சிதம்பரத்துல. இந்த வைணவ கோயிலுக்கும் சிவஸ்தலத்துக்கும் இடையில குறுக்கு சுவர் இருந்திருக்கிறது. உள்ள நுழையிறதுக்கு நாலு கோபுரவாசல் வழியாகவும் போகலாம். ஆனா அங்க உள்ள போன பிறகு குறுக்கு சுவர் இருந்திருக்கிறது. அது ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால்தான் அதை இடிச்சு சைவமும் வைணவமும் ஒன்னே, ஹரியும் சிவனும் ஒன்னே என்று மக்கள் புரிந்து அந்த காஞ்சி மகா பெரியவாள் அவர்களுடைய உத்தரவின்படி அந்த சுவர் எடுக்கப்பட்டு விட்டது. இப்போ அந்த சிதம்பரத்துல முதல்ல இருக்க முன்னால இருக்கிற ஒரு மண்டபத்துல இருந்து பார்த்தா இடது பக்கமா பெருமாள் இருப்பாரு, பார்க்கலாம், தரிசனம் பண்ணலாம். நேர நடராஜர் இருப்பார், முன்னாடி நடராஜர் இருப்பார். அந்த நடராஜரையும் ரங்கநாத பெருமாளையும் ஒரே நேரத்தில் தரிசனம் பண்றது இந்த சிதம்பரம் ஒண்ணுலதான் முடியும். அந்த மாதிரி அவர் தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு, சரி எல்லாருமே சீர்காழிக்கு போவோம், அங்க இருக்க தோணியப்பரை வணங்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு ஞானசம்பந்தர். சரின்னு எல்லாருமா சீர்காழிக்கு வந்து இருக்கிறாங்க. அவர் சீர்காழியில இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே இந்த முருகநாயனார், திருநீலநக்க நாயனார், திருநீலநக்க பாவாணர், இன்னும் எல்லாரும் அவருடைய சுற்றத்தார்கள், இந்த அடியார்கள்லாம் ஞானசம்பந்தர் போய் பார்ப்போம், ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் அடியவர்களோடையும் சுற்றத்தாரோடையும் வந்து சேர்றாங்க. அந்த சீர்காழியில இருக்கும்போது எல்லாரும் வந்து இருக்கவும் அவங்க அப்பா என்ன செய்யறாரு, பையனுக்கு பதினாறு வயசு முடியுது, அதனால இப்ப பொண்ணு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பையன்கிட்ட பேச்ச ஆரம்பிக்கிறார். யார்கிட்ட? ஞானசம்பந்தர்கிட்ட. ஞானசம்பந்தர் முடியவே முடியாதுன்னு சொல்றார். எனக்கு திருமணமே வேண்டாம், நான் இறையடிவனாகவே இருந்துக்கிறேன்னு சொல்றார். இல்லை இல்லை, திருமணம் பண்ணி திருமண வாழ்க்கை வாழ்ந்துதான் அப்புறம் வானப்பிரஸ்தத்துக்கு அப்புறம் தான் துறவறம் போகணும்னு வேதம் சொல்லுது, அதுபடி நம்ம திருமணம் பண்ணுவோம். பக்கத்துல இருக்க பெருமணநல்லூர்ல பொண்ணு பார்த்துருக்கு, பொண்ணை சொல்லி விடுறாங்க. நம்பியாண்டார் நம்பி வந்து தன்னுடைய பெண்ணை கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லி வாராரு, அதனால அங்க போய் பார்ப்போம்னு சொல்றாங்க. சொன்னாக்க முதல்ல மாட்டவே மாட்டேன்னு சொல்லுவோம். மற்ற எல்லாரும் உற்ற உற்றார் உறவினர் நட்புக்கள் அடியார்கள் எல்லாரும் சொல்லவும் சரின்னு சொல்லிடுறாரு. அவருக்கு தெரியாததா, சரின்னு சொல்லிடுறாரு ஞானசம்பந்தர். அதே போல திருமணத்துக்கு ஏற்பாடாகும். அதை நான் நேர வாசிச்சே காட்டுறேன். கணித நூல் வல்லார்வாள் நாளும் ஓரையும் கேட்டு உறுதி செய்து திருமண ஓலை எழுதி சுற்றம் நண்பர்களுக்கு அனுப்பினார். நல்ல நாளில் முளைப்பாரி போட்டு வளர்த்தார். சீர்காழி முற்றும் நிறைகுடம் திருவிளக்கு வைத்து மகர தோரணம் அமைத்து பூமாலைகள் கட்டி இனிது அலங்கரிக்கச் செய்தார். திருமண திருமண ஓலை பெற்ற நம்பாண்டார் நம்பி திருநல்லூரிலே எங்கும் முத்துப்பந்தரிட்டு தோரணங்கள் நாட்டி பூ மாலைகள் தொங்கவிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னும் வாசநீர் நிறைகுடம் வைத்து நெய் விளக்கு ஏற்றி தூபங்கள் இட்டு அலங்கரித்தார். எட்டு திசையில இருக்க அடியவர்களும் வந்தாங்க. எங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டாங்க சீர்காழிக்கு. வந்தா அவங்களுக்கு கடல் போல மக்கள் வந்து விட்டார்கள். அவர்களுக்கு விருந்து நடந்துச்சு நல்லா. அன்று இரவு அங்க இருந்துட்டு, நான் முத நாளே எதுக்கு போனோம், கல்யாணம் பதினோரு மணிக்கு தானே, பக்கத்துல தான் திருமணம், பெருமணநல்லூர், நம்ம காலையில போய்க்கிறோன்னு மாப்பிள்ளையில இப்போ காலையில எல்லாருமா சேர்ந்து மாப்பிள்ளையை நல்லா அலங்காரம் பண்ணி, அவர் என்ன குதிரை அனுப்புவா யானை அனுப்புவான்னு கேட்கிறாரு நம்பி ஆண்டார் நம்பி. அதெல்லாம் வேண்டாம், நான் முத்துச்சிவியிலேயே வாரேன், சிவபெருமான் கொடுத்த முத்துச்சிவியிலேயே மாப்பிள்ளை வருவாருன்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி அந்த முத்துச்சிவியில அத்தனை அலங்காரங்களும் பண்ணி, அவர் என்னைக்குமே பண்ணாத அலங்காரங்களை எல்லாம் பண்ணி அவரை மாப்பிள்ளையாக முத்துச்சிவியில் ஏற்றி உட்கார வைத்து அந்த அடியார்கள் தூக்கி செல்கிறார்கள். ஊர்வலமா போறாங்க. சீர்காழி ஊர்வலம் வந்து பெருமநல்லூருக்கும் வந்து ஊர்வலம் வந்து ஊர்வலம் வந்த உடனே அந்த பொண்ணோட அப்பா அம்மா அவருக்கு காலில் பாலும் பன்னீரும் கலந்து அவருக்கு கால்களை அது என்ன சொல்றது, கால்களுக்கு அபிஷேகம் செய்து அவரை நெற்றியில் திலகமிட்டு அவரை வரவேற்றார்கள். எத்தனையோ மரியாதையோட வரவேற்பு பண்ணாங்க. பண்ணி அந்த நீரை அனைவர் மேலும் தெளித்தார்கள். அப்படியே மாப்பிள்ளை வீடு கல்யாணம் கோயிலுக்கு பக்கத்துல நடந்துச்சு. பொண்ணையும் அலங்காரம் பண்ணி ஊர்வலமா வந்து கோயிலுக்கு வந்து கோயில்ல திருப்பூட்டு நிகழ்ச்சி ரொம்ப நல்லா நிகழ்ச்சி நடந்தது. இந்த ஞான சம்பந்தர் முதலே சொல்லிட்டார், முருகநாயனாரே நீங்கள் தினமும் ஹோமம் பண்ணுகிறவர், நீங்கள் தான் திருமணத்தை நடத்த வேண்டும், ஹோமத்தை நீங்கள் தான் செய்து நடத்த வேண்டும் சொல்லிட்டார். அதே போல இந்த ஹோமம் எல்லாம் எல்லா பூஜைகளும் விமரிசையாக சரியாக எல்லாம் நடத்தி திருமணம் முடிந்தது. திருமணம் முடிந்த உடனே சரி, பெருமணநல்லூரில் இருக்கும் இறைவனை கோயிலுக்கு சென்று இறைவனை தரிசித்து வருவோம் என்றார். சரி என்று பொண்ணு மாப்பிள்ளை, மாப்பிள்ளையோட அப்பா அம்மா, பொண்ணோட அப்பா அம்மா, இந்த நாயனார்கள் கூட்டம், அவரை சுமந்து வந்த அடியார்கள், அவருக்கு உற்ற நண்பர்கள், அவரை அவரை அவரையே தெய்வமாக கருதும் எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போறாங்க. போகும்போது தேவர்கள், முனிவர்கள், அந்த சிவபெருமான், பிரம்மா, விஷ்ணு எல்லாரும் அப்படியே வானத்திலிருந்து பூமலை தூவுகிறார்கள். அப்படியே அவர்கள் ஞானசம்பந்தரை வரவேற்பதற்காக, கோயிலுக்குள்ளே வரவேற்பதற்காக அத்தனை மகிழ்ச்சியாக அங்கே ஆரவாரம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படியே போன உடனே சந்நிதிக்கு போகும்னால ஒரு பெரிய ஜோதி வருது. அந்த ஜோதிக்குள்ள கூடி மாப்பிள்ளையும் பொண்ணு வருகிறவரெல்லாம் கூட வாங்கன்னு சொல்றாரு. ஞானசம்பந்தர் என்ன சொல்றாரு, எப்படி என்னத்துக்கு சொல்றாருன்னு சொன்னா அவருக்கு தெரியும், எப்படியும் எல்லாரும் சேர்ந்து எங்க போறோம்? பிறவி பிறவி இல்லாத கைலாயத்துக்கு போக போறோம் உயிரோடன்னு அவருக்கு தெரிஞ்சது. அதனால என்ன செய்தாரு? எல்லாரையும் கூப்பிட்டு திருமணத்திற்கு வந்த அனைவரும் பிறவி பிணிதீர இந்த சோதியில் புகுந்து வாருங்கள் என்று சொன்னார். ஞானமை நெய் ஞானமை நெறிதான் யாருக்கும் நமச்சிவாய சொல்லாம் என்றான சீர் நமச்சிவாய திருப்பதியத்தை அங்கன் வானமும் நிழலும் கேட்க அருள் செய்தும் மனத்தில் வந்தோர் ஈனமாம் பிறவி தீர யாவரும் ஜோதியில் புகுக என்றார். அந்த மாதிரி பிறவி கடலில் கரை காணாது அழுந்தி உடம்பாகிய துன்பக்கூட்டில் உணர்வின்றி மயங்குகின்றவர்கள் திருமணம் சேவித்த இந்த ஞான சம்பந்தரின் திருமணத்தை பார்த்த நல்வினை பயனாலே பிறவி நீங்க அருட்ஜோதியில் புகுந்து சிவமாம் பேர் பெற்றார்கள். அந்த ஜோதிக்குள்ள போனவங்க, உள்ள கர்ப்ப கிரகத்துக்குள்ள போனவங்க திருப்பி வரல, நேர கைலாயம் போயிட்டாங்க. ஞான சம்பந்தர் தன்னுடைய திருமண நாளில் கைலாய பதவியை அங்கிருந்த வந்திருந்தவர் எல்லோருக்கும், அவரை நம்பினவர்கள் எல்லோருக்கும் அந்த கைலாய பதவியை பெற்றுக் கொடுத்தார் என்று சொல்லலாம். இந்த ஞான சம்பந்தர் கதை இவ்வாறாக அந்த திரு பெருமணநல்லூரில் அவர் திருமணம் முடிந்து அப்படியே மணக்கோலத்திலேயே சிவபெருமானிடம் கைலாயத்திற்கு சென்று சேர்ந்தார். இவ்வாறாக பெருமதிற்குரிய கிருபானந்த வாரியார் அவர்கள், திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கள் இந்த ஞான சம்பந்தர் கதையை மிகச் சுருக்கமாக எளிதாக எடுத்துக் கொடுத்திருக்கிறார். அதையும் மிகவும் சுருக்கமாக பண்ணி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அனைவரும் கேட்டவர்களுக்கெல்லாம் நலம் பயக்கட்டும், பார்த்தவர்கள் நலம் பெறட்டும். அந்த ஞானசம்பந்தருடைய அருளால் அவருடைய பாடல்களை பாடி அவரை நினைந்து நாம் வணங்கினோமானால் அந்த சிவபதம் நமக்கும் கிடைக்கும் என்று கூறி இந்த ஞானசம்பந்தரின் வரலாற்றை பதிவை முடித்து முடிக்கின்றேன். பாருங்கள். நன்றி, வணக்கம்.